இதன் மூலம் கட்டமாக எனுமரேஷன் ஃபேஸ் ஆனது டிசம்பர் 14 அன்று முடிவடைந்தது. இன்று வரைவு வாக்காளர் பட்டியல் ஆனது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர் தேர்தல் எண்ணிக்கை 6 crore 41 lakhs 14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியல் மொத்தமாக வாக்காளர் எண்ணிக்கை 5 crore 43 lakhs 76,755. அதில் பெண் வாக்காளர்கள் 2 crore 66 lakhs 63,233. ஆண் வாக்காளர்கள் 2 crore 77 lakhs 6,332. தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 6 crore 41 lakhs 14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியலே மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 5 crore 43 lakh 76,755, 5 crore 43 lakh 76,755. பெண் வாக்காளர்கள் 2 crore 77 lakh 6,332. ஆண் வாக்காளர்கள் 2 crore 66 lakh 63,233. Third gender 7,191. மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்கள் 4,19,355, 4,19,355. Enumeration ஃபேஸில் பிஎல்ஓஸ் வீடு வீடாக பிஎல்ஏ உடன் குறைஞ்சபட்சத்தில் மூன்று முறை சென்று விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் கண்டறியப்பட்ட இடம்பெயர்ந்த தவறுகள், அதாவது நம்ம ஷிஃப்டட் இல்லைன்னா அப்சென்டி ஓட்டர்ஸ், இறப்பு மற்றும் electors enrolled at multiple places ஆகியோர் விவரங்கள் வரைவு வாக்காளர் பட்டியலை இடம்பெறவே இல்லை.